ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்கோ ஜெய் ஜெகநாத். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட் எனக்காக வாங்கி கொடுத்த பொருள் தான். அதை எடுத்தது வந்து ஒம்போதாந்தேதியோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ வந்து எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கொஞ்சம் சின்ன சண்டை, அதை கூட நான் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். பட் இப்போ வந்து நார்மல் ஆயிடுச்சு. நே நேற்று நைட்டு தான் நான் நாங்களை வந்து பேசி கொஞ்சம் சமாதானம் ஆகிட்டோம். எவ்வளோ நாள் தான் கோத்து வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, அவர் எனக்காக என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய விஷயங்கள் வந்து அவர் எனக்கு பண்ணியிருக்காங்க. நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் சண்டை போடுவோம் ஒரு எப்போவுமே, நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க, நான் கேட்டு கேட்டு வாங்குறதா இருக்குது, நீங்களாம் ஏன் எனக்காக சூஸ் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிற ஒரே பதில் தான், உனக்கு பிடிக்காம போயிடுமோ, அதை நான் உன்னை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்குறது வேறு, நானாக வாங்குறது வேறு, எனக்கு அது இந்த விஷயத்துலலாம் எதுவும் தெரியாது, ஏன்னா நான் வந்து பையன் அப்படின்றது சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், எ எங்களுக்கெல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, நாங்கெல்லாம் போய் வாங்கியிருக்கோம், உங்களுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாருக்குமே முதல்ல அப்படி தாங்க இருக்கும். பொண்டாட்டி வந்துட்டா அப்படின்னா அவளுக்காக நீங்கள் வந்து பார்த்து செய்யணும்ல. எப்படி உங்களுக்காக வந்து உங்கள் அப்பா அம்மாவை எல்லாரும் பார்த்துக்கிறாங்க நல்லா, உங்களோட ஃபே ஃபேமிலியே வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆனாலும் பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்மல் கூட அவங்க தான் வாங்கி கொடுத்தது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரில, எனக்கு வா வார்த்தையே வரமாட்டேங்குது. இது வந்து ரொம்ப நாள் எக்ஸ்பெக்டேஷன் கூட சொல்லலாம். திடீர்னு இந்த மாதிரி நான் ஆனால் அன்எக்ஸ்பெக்டட் தான். நான் வந்து ஆனால் சொல்லிக்கிட்டே இருப்பேன் எப்போவுமே, என்னடா இவ லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. தெரியல, அது இவ்வளோ நாள் கழித்து அது வந்து அது சின்ன பொருளாக இருந்தாலுமே சரி, அது எனக்கு பெருசாக தான் தோணும். அதையும் ஸ்பெஷலாக வந்து அவர்கிட்ட இருந்து நான் வா வாங்கி எனக்கு அவர் அனுப்புகிறது. எப்போவுமே அவர் வந்து எனக்குன்னு நான் வாங்கி அனுப்புறது கிடையாது. புடவை அதுவும் நான் சொல்லி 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 தான் ரொம்ப நிறைய வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இடையில கூட எங்கள் ரெண்டு பேருக்கு கொஞ்சம் சண்டை வந்துச்சு. நான் சொன்னேன், நீங்கள் எல்லா டைம்லேயும் வந்து வெளியில தான் வேலை செய்வீங்க, நீங்கள் என் கூட இருக்கிறத விட நீங்கள் வந்து வெளியில் வேலை செய்கிறது தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிற மாதிரி நான் அவங்கக்கிட்ட பேசி நான் சொ புரிய வச்சேன். ஏங்க நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது, நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க, நானும் வந்து தமிழ்நாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பேசி எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்து அந்த தமிழ்நாட்டுக்கு போகிறத பற்றி எடுத்தாவே அவ்வளோ சண்டை வரும். அதனாலேயே நான் வந்து நிறைய பேர் நீங்கள் சொல்லுவீங்க, நான் நீங்கள் வந்து அங்கே போய் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் ஒத்துக்குனா மட்டும்தான் நானும் ஹாப்பியாக இருக்க முடியும், அவரும் ஹாப்பியாக இருக்க முடியும். ஏன்னா நான் ஒரு ஆறு மாதம் நான் அங்கே போய் இருந்திருக்கேன். அதோட பின் விளைவுகள் வந்து நான் மட்டும்தான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்களே, நீங்கள் இங்கே இருக்கிறது கரெக்ட் இல்லை, அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் சொல்கிறேன். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரும், அதெல்லாம் நாங்கள் வந்து பெருசாக்கி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அப்படியே நாங்கள் வந்து சேர்ந்துடுவோம். ஆனால் இந்த தொடர்ந்து ஒரு நாலு நாளாக நான் அவர்கிட்ட பேசுனதே கிடையாது. ஆனால் அவரே எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கார், நான் பேசுனதே கிடையாது அவர்கிட்ட. ஃபோனை எடுக்கவே மாட்டேன், இல்லைன்னா ப்ளாக் பண்ணி விட்டுருவேன். நம்மளுக்கு தெரிஞ்ச லவ் இப்படி தானே நம்மளால் காட்ட முடியும். அதனால் நான் அவர்கிட்ட முன்னாடி என்னோடய மே மேரேஜ் ஆனிவர்சரிக்கு ஆகட்டும், நியூ இயர் ஆகட்டும், அவரோட மே கல்யாணம் சாரி அவங்களோட பர்த்டே ஆகட்டும், என்னோடய பர்த்டே ஆகட்டும், நான் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவேன். இந்த வாட்டி அவரோட பர்த்டேக்கு வந்து நான் எதுவுமே செலிப்ரேஷன் பண்ணல. ஏன்னா அவருக்கு நான் ரொம்ப கெஞ்சி கேட்டேன், எங்கே நீங்கள் வந்து ரெண்டு நாளுக்காச்சும் நீங்கள் வாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடன் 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 சொல்லி தான் எங்கள் லைஃப் இன்னுமே அதை தாண்டி போகுது. தயவு செஞ்சு கடனை மட்டும் வாங்கிடாதீங்க. வாங்கினா எங்களை மாதிரி தான் இவ்வளோ கஷ்டப்படணும். என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவர் வந்து எனக்காக சில கிஃப்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காரு என்னோடய பிறந்த நாளைக்காக. நிறைய பேர் எனக்கும் கிஃப்ட்ஸ் அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. அதை உண்மையாக சொல்கிறேன், என் என் வீட்டில் வந்ததை மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் அவர் வந்து அவர் கையால் எனக்கு வந்து இந்த தாலி எடுத்து கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்து எனக்கு வளையல், இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் அவர்கிட்ட எனக்கு பிடிக்கும். எனக்கு புடவை எடுத்து கொடுக்கணுன்னு கூட அவசியம் கிடையாது. எனக்கு இந்த தாலி, அதுக்கப்புறம் வந்து அவராக வந்து எனக்கு வளையல் வாங்கி கொடுக்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் அவர் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க சூஸ் பண்ணி எனக்கு எப்போவுமே வாங்கி கொடுத்தது கிடையாது. இந்த வாட்டி என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பையில தான் போட்டுட்ருக்காரு. ப்ளவுஸ் பீஸ் எடுத்தாவே ப்ளவுஸ் பிட்டு வந்து வாங்கியிருக்காங்க. நான் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு சாரீஸ் வந்து ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்கிறது வந்து கோல்டு, அதுக்கப்புறம் வந்து இது இது வந்து ரெட் கலர், இது வந்து பிங்க் கலர், மூணு கலர் அமைச்சிருந்தாங்க. நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரே டிசைனில் எடுத்துகிட்டு இருக்காரு பாருங்கள். ஆனால் செம்மையாக இருக்குது கலர். இதை நம்ம எங்கேயாவது நம்ம அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறது அங்கே இங்கே அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் இது ஒரு மூணு மூணு ப்ளவுஸ் டோட்டலாக வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது ரெட்டு கூட கிடையாது, பிங்க் மாதிரி இருக்குது. இதை வந்து ப்ளெயினாக வாங்கியிருக்காரு. அவருக்கு இது பார்த்த உடனே பிடிச்சிச்சான். அதனால் இது ஒரு மீட்ரு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே எழுதியிருக்காருங்க ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து செல்ஃபி கேமராவில் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அப்படி தெரியுது. இது ஒரு மீட்டரே வந்து நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எவ்வளோன்னு தெரியல. நாங்கள் சரண்யா அக்கா வாங்கியிருக்கும்போது அறுபது ரூபாவோ என்னவோ நாங்கள் வந்து கொடுத்து வாங்கியிருந்தோம். அப்புறம் இந்த டப்பாவில் என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். பட்ஸு, இது என்னது? இது பிளாக் கலர் நைஃப் பாலிஷ் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பிளாக்னால் ரொம்ப பிடிக்கும். நான் கூட நினச்சிட்டேன் ஐலைனரோ அப்படின்னு நினச்சிட்டுக்கேன். ஆனால் நைஃப் பாலிஷ் என் கைக்கு நல்லா இருக்கா? இங்கே பாருங்க, இது சூப்பராக இருக்கும். நான் போட்டு போட்டிருக்கேன். என்னவோ தெரில, அவர் வாங்கி கொடுத்ததை வந்து உடனே போட்டுக்கணும்னு நினைக்கிது நினைக்கிறேன் நினைக்கிதுன்னு வேறு வாயெல்லாம் ரொம்ப தடுமாறுது. உங்களுக்கு பிளாக் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னடா இவ பைத்தியக்கார மாதிரி வீடியோவில் போடுறா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பார்த்தா அவ்வளோ நேரடியாக கொடுத்துருந்தா இன்னும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பேன். பட் அவங்களால வர முடியாத சுச்சுவேஷன், அதனால் தமிழ்நாட்டிலிருந்து இங்கே ஒடிசாவுக்கு வர்றதுக்காக ஒரு பசங்க வந்திருப்பாங்க போல இருக்குது. அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. சேஃப்டி பின் முதல் கொண்டு அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி safety pin. Okay, next next என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாமா? இங்கே ரொம்ப கொசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. கொசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட்டு, அதுக்கப்புறம் லிக்விடோட சேர்த்து வாங்கிட்ட வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஐயோ ஒட்டுது கையில். இங்கே பாருங்கள், நைன் ஃபால்ஸ் நல்லா இருக்கா? அதனால் அதோட ஹெட்டு அங்கே பாருங்கள், அதோட லிக்விட் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒன்று கீழே ஒன்று வந்துருச்சு. இங்கே பாருங்க, லிப்ஸ்டிக் கூட, அதுவும் நான் யூஸ் பண்ணுற பிங்க் கலர் ஷேடில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பட் இது யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. லிப்ஸ்டிக்கோட கிளாஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பர்ஸு வேறு அனுப்பிச்சிருக்காரு. காசு மிஸ் வச்சிருப்பாரோ? ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? காசு வச்சுருந்தா செம்ம லக்கு. அடேங்கப்பா, பர்றா, எடுத்த உடனே மாமியாருக்கு தான் வந்திருக்குப்பா. இந்த மாதிரி மா மாலை எல்லாமே மணிங்க, பூசுங்க எல்லாமே மணி பூ மா என்னவோ சொல்லுவாங்க, கிறிஸ்டல் மணி. மாமியாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மாமியாருக்காக வாங்கியிருக்காரு. ம், நல்ல பையன்தான். இது என்னடா இது தெரியுதா உங்களுக்கு? இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறது? ஐயோ மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டியேடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்படியா இருக்கும், இப்படி இருக்குமோ ஒரு வேளை. இந்த மாதிரி கழுத்துக்கு சங்கிலி வச்ச மாதிரியே இருக்குதே கடவுளே. என் கழுத்துக்கும் தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஐயோ, எனக்கு சத்தியமாக இந்த மாதிரி போட நான் எப்பவும் போட்டதே இல்லை. அவர் என்ன நினச்சி வாங்கிட்டு வந்திருக்காருன்னு எனக்கே தெரியல. ஐயோ கடவுளே. நிறைய பேர் கேட்குறீங்க என்னோடய வீடியோஸ் வந்து என் ஹஸ்பண்ட் பார்க்குறாரா அப்படின்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு ஒரு வீடியோஸ் கூட பார்க்க மாட்டார். வாவ், கம்மல் நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்குது. ஜும்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜும்காஸ் வேலை செய்யும் போது அப்போ யூஸ் பண்ணது அவ்வளோதான். கலர் கலராக வச்சுருப்பேன். வாவ், பரவாயில்லப்பா, சூஸ் எல்லாம் the best, நல்லாயிருக்கு. இன்றைக்கி புதுசு புதுசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி செயின் டாலர் மாதிரி. இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகுமா? அதே மாதிரி இன்னொன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து கொக்கு இருக்குது மாட்டுறதுக்காக. சேம் டிசைன் பட் கலர் மட்டும் சேஞ்ச். தெரியுதுங்களா? ரெட் கலர், டிசைனும் வந்து வேறு மாதிரி இருக்காமா. ஐயோ, இங்கே பாருங்கள், கட் ஆயிடுச்சு. பார்சல் அமைச்சிருப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து கட் ஆகிட்ருக்கும். இது வந்து பெவிக்கல் போட்டு ஒட்டிடலாம், இந்த மாதிரி ஒட்டிடலாம். கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்படியேங்கப்பா திருப்பி அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து க்ரீனு, இங்கே பாரு, இது வந்து ப்ளூ. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், க்ரீன் கலர். இது எனக்கு செட் ஆகாது மோஸ்ட்லி. இதை வந்து பாப்பா அவங்களுக்கு இந்த பாப்பாவுக்கு கொடுத்துடலாம். இதில் என்னவோ இருக்கே. நான் அவர்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது வந்து வளையல் தான், பட் வளையலை காணோம்.
பாருங்க, டூ இன் ஒன்று. இது என்ன சொல்லுங்க, நைஃப் பாலிஷ் ரெண்டு, நைஃப் பாலிஷ் நாலு கலர். இங்கே பாருங்க, எனக்கு மெஹந்தி ரொம்ப பிடிக்கும். மெஹந்தி அமைச்சிருக்காரு ரெண்டு. தமிழ்நாட்டிலிருந்து இங்கே வரணும்னு இருக்குது இந்த ரெண்டு மெஹந்தி மெஹந்தி. அச்சச்சோ, இதை மண்டையில் மாட்டினா இருக்கிற முடியெல்லாம் கொட்டிடும். சூப்பராக இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. ஆனால் நான் இதை போட மாட்டேன்ப்பா, இருக்கிற முடியெல்லாம் உதிர்ந்துடும். இப்போ அந்த கட்டிங் பண்ணதுலேருந்து இன்னும் அதிகமாக முடி வந்துட்டுருக்கு. இதை வந்து மாமியாருக்காக கிளிப் வாங்கிட்டு வந்திருக்காரு, வந்து எனக்காக வாங்கியிருக்காரு. இதில் ஒரு கம்மல் இருக்குது. எவ்வளோ செட் தான் மொத்தமாக வாங்கியிருக்காருன்னு தெரில. இப்போ கோல்டு கம்மல் போடுறதுலேருந்து நான் வேறு எதுவுமே போடுறதில்ல. ஒன் ஒரு செட்டு, ரெண்டு, மூணு, நாலு செட்டு வாங்கியிருக்காரு கம்மல். இதில் எது மாமியாருக்கு பிடிக்குதோ அது வந்து கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், வெள்ளி செயின் அமைச்சிருக்காரு, தெரியுதுங்களா? இதில் வந்து வாத்து வந்து ஹார்ட்குள்ளே வாத்து இருக்கிறது, ரெண்டு வாத்து இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இது இடையில வந்து இந்த மாதிரி பீட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குங்களா? இவ்வளோ திங்ஸ் வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து எது பிடிச்சிச்சின்னு சொல்லுங்கள். ஒரே ஒரு ஏமாற்றம் தான், மற்றபடி வேறு செம்ம சாட்டிஸ்ஃபை. எக்ஸ்பெக்டேஷனே பண்ணல. அதான் சொல்கிறேனே, அன்எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. செம்ம செம்ம பரவாயில்லப்பா. என் ஹஸ்பண்ட் என் மேலேயும் கொஞ்சம் பாசமாக இருக்கார்.
இந்த பொருளில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிச்சு, உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த ஜிம்கா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு இது, அதுக்கப்புறம் நைன் பாலிஷ் வாங்கிடுறாங்க பார்த்தீங்களா. எனக்கு இந்த மூணு பொருள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த அதுவும் ப்ளூ தான் என்னோடய ஃபேவரெட், அதே கலரில் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் மெஹந்தி. உங்களுக்கு இதில் ஏதாவது ஃபேவரெட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் அனுப்பிச்சது முதல் கொண்டு நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். எடுத்த உடனே எனக்கு ஒன்று ஒன்றா எடுக்கும்போது யோசித்த ஒரே ஒரு சின்ன விஷயம், வளையல். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, இவ்வளோ வாங்கி கொடுத்ததே உனக்கு வந்து பெருசு, இதில் வந்து வளையல் வேறு குறை வேறு சொல்கிறேன். நான் குறை சொல்லலை, எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது மட்டும்தான், அவ்வளோதான். ஓகே, இது கூட ஒன்றும் கம்மி கிடையாது, இது வந்து ரொம்ப அதிகம். ஆனால் இது வாங்கியிருக்காங்கன்னு என்கிட்ட சொன்னதும் கிடையாது. நாங்கள் டோட்டலாக ஒரு இன் இன்னோடு சேர்த்து அஞ்சு நாள் ஆக போகுது நாங்கள் பேசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் வருமா. இன்றைக்கி வந்து டேட் வந்து பத்து, இந்த டேட் வந்து பன்னெண்டாந்தேதி இல்லைன்னா பதிமூணாந்தேதி மேபி வீடியோஸ் ரிலீஸ் பண்ணுவேன். இல்லைன்னா பதினொன்றாந்தேதி, பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த மூணு நாள் மூணு நாளில் எப்பயாவது வீடியோ அப்லோட் பண்ணிடணும். பார்க்கலாம், எனக்கு டைம் கிடச்சிச்சின்னா அப்போயே அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து எதுவுமே வரலையா வரலையா அப்படின்னு கேட்டுருந்தீங்க. ஏதோ வந்துடுச்சு. எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கும் தெரியல. நானும் கேட்டு கேட்டு கம்முன்னு ஆகிட்டேன். ரெண்டு பேருக்கும் சண்டை வர்றது தவிர ம மற்றபடி எதுவும் அங்கே நடக்கிற பாடு கிடையாது. அதனால் வரும்போது வரட்டும், நம்மளுக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருச்சு அப்படின்னா please like and share, subscribe subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும். வந்த உடனே நான் வந்து வீடியோ எடுத்துடணுன்னு அவ்வளோ ஆர்வமாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டேன். நான் எந்த அளவுக்கு வந்து ஆர்வமாக இருக்குமோ நீங்களும் அந்த அளவுக்கு ஆர்வமாக ஆர்வமாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும். Good night.